அவர் நமக்காக செய்த அற்புதங்களை நினைச்சு சந்தோஷத்தோடு மிகுந்த சத்தத்தோடு அவரை துதிப்பீங்களா? அவர் நமக்காக சிலுவை சுமந்ததை, அவர் நமக்காக தன் கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி சிலுவையில நமக்காக சாத்தானோடு யுத்தம் செய்து நமக்கு வெற்றியை பெற்று தந்ததை நினைவு கூர்ந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுவீங்களா? ரெண்டு கைகளை உயர்த்தி நிறைய ஸ்தோத்திரங்களை சொல்லுங்க. அந்த இஸ்ரேல் மக்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தங்களுடைய வஸ்திரங்களை விரித்து எப்படி தங்களை தாழ்த்தினார்களோ, அதே போல நம்முடைய ராஜாவுக்கு முன்னாடி நாம் வந்திருக்கிறோம். நம்மளை வெறுமையாக்குவோம், நம்மளை தாழ்த்துவோம். அவரை உயர்த்துங்க சகோதரிகளே, வாலிபர்கள் அவரை உயர்த்துங்கள். அவர் செய்த நன்மைகளை, அற்புதங்களை உங்க மனசுல நினைச்சு சந்தோஷத்தோடு மிகுந்த சத்தத்தோடு அவரை துதிங்க. நிறைய பேர் அவருடைய அற்புதங்களை நினைக்கிறல. வாலிபர்கள், உனக்காக அவர் செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லையே. சின்ன குழந்தைங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. பின்னாடி இருக்கிற சகோதரிகள் அப்படியே ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க. நிறைய ஸ்தோத்திரங்களை சொல்லுங்க. பெரியவர், பரிசுத்த எங்கள் ராஜா, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் அப்பா. சொல்லுங்களேன். ஆவியானவர் அசைவாடுகிறார், ஆவியானவர் உலாவுகிறார். பல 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 பா. வாலிபர்கள், நன்றி உணர்வு இருந்துச்சுன்னா அவங்களால சும்மா இருக்க முடியாது. அவங்களாவது யுத்தத்துக்கு போகிற ராஜாவை வாழ்த்தினாங்க. ஆனா நாம் யுத்தத்தில் போய் நமக்காக ஜெயம் எடுத்து நமக்கு வெற்றியை தந்த ராஜாவை நம்ம உயர்த்துகிறோம். உணர்வுள்ள இருதயம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துதி நேரம் அனல் பறந்திருக்கும். ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya. அப்படியே அந்நிய பாஷை ரபா லபா லபா. வாலிப பிள்ளைகளெல்லாம் அப்படியே உயர்த்துங்க. இயேசுவே ஓசானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. ரோஷனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. கைகளை அசைத்து ஓசானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை ஆராதனை. சொல்லுங்களேன். கழுகு போல என்னை சுமப்பவரே. ரெண்டு கைகளை அசைத்து ஆராதனை. ஓஷானா உன்னத தேவனே, ஓஷானா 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 ஓஷனா. உன்னதத்திலிருந்து வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உன்னதத்திலிருந்து வருகிற ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். Thank you Lord, thank you Lord. எங்க கண்ணீரை நிரந்தரமா துடைக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தவரே, யூதா கோத்திரத்து சிங்கமாக, தாவீதின் வேராக, எங்களுக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை கொலைத்து போடும்படியாக, எங்களுக்காக சிலுவையிலே நிற்கும்படியாக, ஓ இந்த பூமிக்கு வந்த உன்னதத்திலிருந்து இறங்கி வந்த எங்கள் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். Thank you, thank you. அவருடைய அன்பு, அவருடைய அபிஷேகம், அவருடைய ஆறுதல் எல்லாரையும் நிரப்பி கொண்டு இருக்கிறது. கைத்தட்டி பெற்றுக்கொள்ளுங்களேன். மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறார், மனதார ஆசீர்வதிக்கிறாரு. யோசனையிலே பெரியவர், செயல்களிலே வல்லவர். உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். மா கபலா. பெற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய வல்லமைய, பெற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய பிரசன்னத்தை. ஹல்லேலூயா. ஆமென். D minor. ஹல்லேலூயா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. நல்ல கைத்தட்டி பாடுவோமா? என் பெயர் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையோ, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையோ. நல்ல கைத்தட்டி வாலிபர்கள் பாடுங்களேன், முழு பலத்தோட பாடுங்களேன். இயேசுவே சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே, ஓ என் பெயர் உருவாகும் முன்னே, பெயர் சொல்லி அழைத்தீரையோ. அழியாமல் அணைத்து கொண்டு கலையாமல் காத்து கொண்டு குறைவின்றி பிறக்க செய்து பத்திரமாயனை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாயனை சுமந்தீரே. அழியாமல் அணைத்து கொண்டு கலையாமல் காத்து கொண்டு குறைவின்றி பிறக்க செய்து பத்திரமாயனை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாயனை சுமந்தீரே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? ஓ நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்பே என் கருவை கண்டீரையே. பெயர் சொல்லி அழைத்தீரையோ, என் தாய் உருவாகும் முன்பே என் கருவை கண்டீரையோ, பெயர் உருவாகும் முன்பே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? ஓ, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, பெயர் உருவாகும் முன்னே. என் தாய் உருவாகும் என் கருவை கண்டவரே, எனக்கு பெயர் உருவாகும் முன்னே எனக்கு பேர் வச்சவரே, என்னை பேர் சொல்லி அழைத்தவரே, நீர் பெரியவரப்பா, நீர் உயர்ந்தவரப்பா, நீர் மாறாதவரப்பா, நீர் பரிசுத்தரப்பா. ஓ நன்றி. Glory to God. Presence of God. மகிமை, மகிமை, மகிமை. எங்களை இதுவரைக்கும் நடத்தின தேவன் இன்னும் எங்களை நடத்துவீரப்பா. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இம்மட்டு உதவி செய்த இந்த எபினேசர் இனியும் உனக்கு உதவி செய்வார். உன்னை கைவிட மாட்டேன், உன் கரத்தை பிடித்து நடத்துவேன். நீ எனக்காக காத்திருக்கிற, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்கள் இடறி விழுவார்கள். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பலன் உண்டு. கழுகுகளை போல எழும்புவீர்கள், உயர பறப்பீர்கள். சீயோனின் சிறையிருப்பு மாறா உன்னை மகிமைப்படுத்துவே. கர்த்தர் உரைக்கிறாரு, நீ ஒன்றுக்கும் கலங்காதே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாது. உன் எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாது. நீ உருவாவதற்கு முன்பு உன் எதிர்காலத்தை நான் உருவாக்கிட்டேன். நிச்சயமாக தரிசனம் நிறைவேறும், தாங்கி நடத்துவேன். யோசேப்பின் தேவன் உன்னுடைய தேவனாக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில நான் வச்சிருக்கிற திட்டம், உன் வாழ்க்கையில நான் வச்சிருக்கிற தரிசனம் கண்டிப்பா நிறைவேறும். கைத்தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல ஆவியில நிறைஞ்சு, அந்நிய பாஷையில நிறைஞ்சு, பேய்கள்லாம் ஓடுது, நோய்கள்லாம் சுகமாகுது, எழுப்புதல் உண்டாகிறது. வாலிபர்கள் மேலே ஆண்டவர் கரத்தை நீட்டுகிறார். வாலிபர்கள் மேலே ஆண்டவர் கையை வைக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிடுங்களேன். யாரெல்லாம் இயேசுவேன்னு கூப்பிடுறீங்களோ அவங்களுடைய எதிர்காலம் திறக்கப்படும், அவங்களுடைய கண்கள் திறக்கப்படும். யாரெல்லாம் இயேசுவேன்னு கூப்பிடுறீங்களோ அவங்களுடைய கால்கள் நிறுத்தப்படும். நடக்க முடியாம சப்பானியாய் உட்கார்ந்து இருக்கிற அவங்களுடைய ஒவ்வொரு காரியமும் எழும்பி நிற்கும். நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இருக்குதா? இந்த இயேசு குருடர்களுடைய கண்களை திறந்தவர், செவிடர்களுடைய செவியை திறந்தவர், மரித்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு 4 நாள் கழித்து லாசருவை உயிரோடு எழுப்பின சர்வ வல்லமை படைத்த தேவன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என்னால் எல்லாம் செய்ய முடியும். நான் யோசனையில பெரியவர், நான் செயல்களிலே வல்லவராக இருக்கிற. என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே, என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தவரே, நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன். அப்படி கையை உயர்த்தி, என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். பாடுங்க அப்பாவை பார்த்து. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன். என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். ஆவியானவர் அசைவாடுகிறார். உன் அலைச்சல்களை நான் அறிந்திருக்கிறேன். உன் கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறேன். உன்னை அழிக்க நினைத்த அந்த எதிரியின் கையில் விழாமல் உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை வைத்து உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன். நீ எந்த இடத்துல எல்லாம் வெக்கப்பட்டு நின்னாயோ அந்த மகளை, அந்த இடத்துல எல்லாம் உன் முகத்தை நான் பிரகாசிக்க செய்வேன். நீ எந்த இடத்துல எல்லாம் வெக்கப்படுத்தப்பட்டாயோ அந்த இடத்துல மறுபடியும் நான் உன்னை கொண்டு போய் நிறுத்தி உன் முகத்தை நான் பிரகாசிக்க செய்வேன். நீ பயப்படாத. நீ தள்ளப்பட்ட இடங்கள் உண்டு, நீ மறக்கப்பட்ட இடங்கள் உண்டு, நீ நிந்திக்கப்பட்ட இடங்கள் உண்டு, நீ அவமானப்படுத்தப்பட்ட இடங்கள் உண்டு. எல்லா இடங்களையும் நான் மனசுல வச்சிருக்கிறேன். உன்னை அங்க கொண்டு போய் நிறுத்துவேன். உன் மேல நான் வர்றேன். என் ஆவியானவர் உன் மேல நிலை கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள், பயப்படாத, தைரியமாயிரு. உன்னை ஊழியத்துல பயன்படுத்துவேன். உன் மேல ஒரு அக்கினி அபிஷேகம் இறங்கி வருது பாரு.